அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை வைப்பவர்களாக இருந்த அந்த குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்ததையும், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவிய நிகழ்வுகளையும் கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பின் குறைஷிகளின் நிலை எவ்வாறு இருந்தது, அதுபோல் முஸ்லிம்களின் நிலையும் இஸ்லாத்தின் வேகமும் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய செய்தி முதல்ல யாருக்கும் தெரியலை. ஆனால் தெரியணும் அப்படிங்கிறது தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. அதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்கள்கிட்ட கேட்குறாங்க, செய்திகளை மக்கள்கிட்ட மிக வேகமாக பரப்பக்கூடியவர் யார் இருக்கிறாங்க? அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஜமீல் இப்னு முஅம்மர் அப்படின்னு அவங்க பதில் சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஜமீல்கிட்ட போய் சொல்றாங்க, ஜமீலே நான் முஸ்லீம் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். அவர் மறு பேச்சு பேசாம நேராக பள்ளிக்கு போய் உரத்த குரல்ல, ஓ குறைஷிகளே, கத்தாபின் மகன் மதம் மாறிவிட்டான் அப்படின்னு மக்கள் எல்லோருக்கும் கேட்கும்படி சத்தமாக சொல்றார். அவனுக்கு பின்னால உமர் அவர்கள் நின்று கொண்டு அவங்களும் சத்தமாக சொல்றாங்க, இவன் பொய் சொல்கிறான், நான் மதம் மாறவில்லை, மாறாக முஸ்லீம் ஆகிவிட்டேன், அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு அவனது தூதரை உண்மை என்று மெய்ப்பித்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது பாய்ந்து தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பதிலுக்கு தாக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் களைத்து போய் கீழே உட்காந்துடுறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷிகளை பார்த்து சொல்றாங்க, நாங்கள் குறைந்தது முன்னூறு நபர்களாக பெருகிவிட்டால் ஒன்று மக்கா உங்களுக்கு அல்லது எங்களுக்கு, இது நிச்சயமாக நீங்க பார்க்கத்தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.
யாராலும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு வலிமை மிக்கவராக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இணை வைப்பவர்களுக்கு இடையே ஜீரணிக்க முடியல. இதனால தங்களுக்கு இன்னும் பலகீனமாயிரும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தையும் சிறப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாம் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில் தானே இருக்கிறோம் அப்படின்னு கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆமா, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில்தான் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அப்ப ஏன் நம்ம மறைவாக செயல்படணும்? உங்களை சத்திய மார்க்கத்தை கொண்டு அனுப்பிய இறைவன் மீது ஆணையாக நாம வெளிப்படையாக சத்தியத்தை கூறியே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு முஸ்லிம்கள் இரண்டு அணிகளாக பிரிந்து ஒரு அணியில ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்றொரு அணியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்து கொண்டு இந்த இரு அணிகளுக்கும் மத்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நடுவலை ஆக்கி கொண்டு பள்ளிக்குள் நுழையிறாங்க. இப்போ இந்த முஸ்லிம் அணியில ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பார்த்த அந்த குறைஷிகளுக்கு இதுவரையிலும் ஏற்பட்டிராத கை சேதமும் துக்கமும் ஏற்படுது. இந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல் ஃபாரூக் என்று பெயரிட்டார்கள். அதாவது அல் ஃபாரூக் என்றால் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில், அதாவது உண்மைக்கும் பொய்க்கும் இடையில் வித்தியாசத்தை ஏற்படுத்துபவர் அப்படின்னு பொருளாகும். இந்த இரண்டு மா வீரர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை வேதனை செய்வதிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கினாங்க. இதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஸ்லிம்கள் மீதும் தங்களுடைய நடவடிக்கை திட்டங்களை மாற்றத் தொடங்கினாங்க. முதலாவதாக முஸ்லிம்களுக்கு ஆசை பாசங்களையும் ஆசைகளையும் காட்டினாங்க. அதிலேயும் அவங்க தோல்விதான் ஏற்பட்டுச்சு. அதோட இந்த இரண்டு பேரும், அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போக ஆரம்பிச்சது. இந்த நேரத்தில் ஒரு நாள் உத்துபா இப்னு ரபியா என்பவன் இப்போ குறைஷிகள் அமர்ந்திருந்த சபையில போய் சொல்றான், குறைஷிகளே, நான் முகமதிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சில விஷயங்களை அவருக்கு சொல்லுவேன். அந்த விஷயங்களை அவர் ஏற்றுக்கொண்டால் நாம சொன்ன அவற்றை கொடுத்து விடுவோம். அதன் பிறகு அவர் நம்மை விட்டு விலகி விடுவார். அப்படி செய்யலாமா அப்படின்னு அந்த உத்துபா கேட்ட உடனே, அப்படியே ஆகட்டும், நீ போய் அந்த மாதிரி பேசிப்பாரு அப்படின்னு அவன் அந்த குறைஷிகள் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த உத்துபா இப்னு ரபியாவை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருக்கும் பொழுது அவங்க முதுகில் ஒட்டக குடலை வைத்து விட்டு ஏளனம் செய்துகிட்டு இருந்த அந்த குறைஷிகளுடைய பெயர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக கூறி, யா அல்லாஹ் இவனை தண்டிப்பாயாக, யா அல்லாஹ் இவனை தண்டிப்பாயாக அப்படின்னு சொன்ன பெயர்கள்ல இவனுடைய பெயரும் அடங்கும். உறவு முறையில சொல்லணும் அப்படின்னா இவன் குறைஷி குல தலைவர்களில் ஒருவனான அபு சுபையானின் மாமனார், அதாவது அபு சுபையானின் மனைவி ஹிந்துவின் தந்தை. இப்ப இந்த உத்துபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போய் பேசுறான். என் சகோதரின் மகனே, நீ எங்கள்ல குடும்பத்தாலும் வம்சத்தாலும் கண்ணியமிக்கவர். ஆனால் நீ உன் சமூகத்தாரிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்து அவர்களுடைய ஒற்றுமையை குலைத்து விட்டாய், அவர்களுடைய அறிஞர்களை முட்டாளாக்கி விட்டாய், அவர்களின் கிளைகளையும் மார்க்கத்தையும் குறை கூறிவிட்டாய், முன் சென்ற அவன் முன்னோரை காஃபிர் என்று கூறிவிட்டாய். இப்போ நான் உனக்கு முன்பு சில விஷயங்களை எடுத்து வைக்கிறேன், அதை நன்கு யோசித்து ஒரு முடிவை சொல்லு. அதில் ஏதாவது ஒன்று உனக்கு விருப்பமானதாக இருக்கலாம் அப்படின்னு மிகவும் நயமாக பேசி முடிக்கிறார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபுல் வலீதே சொல்லு, நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவன் சொல்றான், என் சகோதரனின் மகனே, நீ கொண்டு வந்த மார்க்கத்தின் மூலம் பொருள் சேகரிப்பதை விரும்பி நீ எங்கள்ல மிக பெரிய செல்வந்தராக வேண்டும் அப்படின்னு உனக்கு ஆசை இருந்தா நாங்க எங்கள் செல்வத்தை சேர்த்து உங்ககிட்ட கொடுத்துடுறோம். அல்லது உனக்கு ஆட்சி வேண்டும் என்றால் உன்னை எங்களுடைய அரசனாக நாங்க ஏத்துக்கிறோம். அல்லது உனக்கு ஏதேனும் ஜின்களுடைய தொந்தரவு இருந்து அதை உன்னால தடுக்க முடியலன்னா உன்னை நாங்க குணப்படுத்துவதற்காக எங்களுடைய செல்வங்கள் எல்லாத்தையும் செலவு செய்து உனக்கு நாங்க வைத்தியம் பார்க்கிறோம். ஏன்னா சில நேரங்களில் ஜின்களுடைய சேட்டைகள் அதிகமாகி வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலைக்கு வந்துடும் அப்படின்னு உத்துபா சொல்லி முடிக்கிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உத்துபாவே நீ பேசி முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க, இப்ப நான் சொல்றதை நீ கேள் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் சூரா புஸ்ஸிலத் என்று சொல்லக்கூடிய ஹா மீம் சஜிதாவை ஓதி காட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த உத்துபா இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூராவுடைய பதிமூணாவது வசனத்தை ஓதிய போது முகமதே போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தனது கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயின் மீது வைத்து இரத்த உறவின் பொருட்டால் நிறுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னான். இதுக்கு காரணம் என்னன்னா, அல்லாஹ் அந்த பதிமூணாவது வசனத்துல கூறிய எச்சரிக்கை. ஆகவே நபியே, அவர்கள் பின்னும் விசுவாசம் கொள்ளாது புறக்கணித்து விடுவார்களாயின் அப்பொழுது ஆது சமூதுடைய சமூகத்தாருக்கு ஏற்பட்ட இடிமுழக்கம் போன்றதோர் இடிமுழக்கத்தையே நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கிறேன் என்று நீர் கூறுவீராக. இந்த எச்சரிக்கை உண்மையிலேயே நடந்துரும் அப்படின்னு அவன் பயந்ததுதான் காரணம். பிறகு ஒருவித பதட்டத்தோட தன்னுடைய கூத்த கூட்டத்தார்ட்ட போய் சொல்றான், இதுவரை நான் கேட்டிராத பேச்சையல்லவா நான் கேட்டேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அது கவிதையும் இல்லை, சூனியமும் இல்லை, ஜோசியமும் இல்லை. குறைஷிகளே, நான் சொல்றதை கேளுங்க, இவரை விட்டு ஒதுங்கிருங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவரிடமிருந்து நான் கேட்டு வந்த பேச்சுக்கு ஒரு மகத்தான ஆற்றல் இருக்குது. மற்ற அரபி குலத்தார்கள் அவரை அழை அழித்து விட்டால் அதுவே நமக்கு போதும், நம்ம நோக்கமும் அதுதான். மாறாக மற்ற அரபுகளை இவர் வென்று விட்டால் அவருக்கு கிடைக்கும் ஆட்சி உங்கள் ஆட்சியே, அவருக்கு கிடைக்கும் கண்ணியம் உங்கள் கண்ணியமே, அவர் மூலம் கிடைக்கும் அனைத்து பாக்கியங்களுக்கும் நீங்களும் முழு உரிமை பெற்றவர்கள் ஆவீர்கள் அப்படின்னு உத்துபா சொல்லி முடிச்ச உடனே அந்த குறைஷிகள் சொல்றாங்க, அபுல் வலீதே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் தன்னுடைய நாவன்மையால் உன்னை வசியப்படுத்தி விட்டார் அப்படின்னு குறைஷிகள் சொல்றாங்க. அதற்கு உத்துபா சொல்றாரு, அவரை பற்றி என் கருத்து இதுதான், இனி உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்க நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. ஆனா குறைஷிகள் நம்பிக்கை இழக்கல. பல கோணங்கள்ல ஆராய்ச்சி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கஅபாவின் பின்புறம் குறைஷி தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர ஏற்பாடு செய்கிறாங்க. காரணம் என்னன்னா, உத்துபா மட்டும் சொன்னதுனால முகமது இதை நம்பாம இருக்கலாம், ஆனா எல்லோரும் சேர்ந்து சொன்னா அவர் இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்வார் அப்படிங்கிற எண்ணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர ஏற்பாடு செய்கிறாங்க. ஏதோ இவர்கள் நன்மையை நாடிவிட்டார்கள் அப்படின்னு நினைச்சு ஆவலோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷிகளுடைய சபைக்கு வர்றாங்க. உத்துபா சொன்ன அதே விஷயத்தை தான் இப்போ குறைஷி தலைவர்களும் சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க, நீங்கள் சொன்ன எதுவும் என்னிடம் கிடையாது. உங்களின் பொருளை அல்லது உங்களின் சிறப்பை அல்லது உங்கள் மீது ஆட்சி செய்வதை விரும்பி நான் இந்த மார்க்கத்தை கொண்டு வரல. மாறாக அல்லாஹ் என்னை உங்களிடம் தூதராக அனுப்பி என் மீது ஒரு வேதத்தையும் இறக்கி இருக்கிறான். உங்களுக்கு நற்செய்தி சொல்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் நான் இருக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். என் இறைவனின் தூதுத்துவத்தை நான் உங்களுக்கு முன் வைத்து விட்டேன். உங்களுக்கு நல்ல உபதேசமும் செய்துவிட்டேன். நான் உங்களிடம் கொண்டு வந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அது உங்களுக்கு ஈர் உலகத்திலும் பயனளிக்கும். நீங்கள் அதை மறுத்தால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இடையில் தீர்ப்பளிக்கும் வரை அல்லாஹ்வின் கட்டளைக்காக நான் பொறுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ குறைஷிகளுடைய இந்த திட்டம் நிறைவேறாததுனால அடுத்த திட்டத்தை சொல்றாங்க. முகமதே, நீங்கள் உங்கள் இறைவனிடம் கூறி இந்த மலைகளை இடம்பெயரச் செய்ய வேண்டும், இந்த ஊர்களை நீங்கள் செழிப்பாக்கணும், இந்த ஊர்களில் நதிகளை ஓட வைக்கணும், இறந்துவிட்ட முன்னோர்களை குறிப்பாக குசையிப்னு கிலாபை உயிர்ப்பிக்கணும். இப்ப மரணித்தவர்கள் எழுந்து நீங்க சொல்றது உண்மை அப்படின்னு சொன்னா நாங்க உங்கள் மீது நம்பிக்கை கொள்கிறோம் அப்படின்னு குறைஷி தலைவர்கள் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு கூறிய அதே பதிலையே மறுபடியும் சொல்றாங்க. இப்போ குறைஷிகளுடைய இந்த திட்டமும் நிறைவேறாததுனால அடுத்த திட்டத்தை முன் வைக்கிறாங்க. முகம்மதே, நீங்கள் உங்களை காப்பதற்கு உங்கள் இறைவனிடம் ஒரு வானவரை அனுப்பி வைக்கும்படி கேளுங்க.
நாங்கள் அவரிடம் பேசி உம்மை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அதோட உங்கள் இறைவனிடம் பல தோட்டங்களையும் மாட மாளிகைகளையும் தங்கம் வெள்ளியிலான கஜனாக்களையும் அருளும்படி கேளுங்க அப்படின்னு குறைஷி தலைவர்கள் சொன்ன உடனே இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு கூறிய அதே பதிலையே மறுபடியும் சொல்றாங்க. இப்போ குறைஷிகள் சலிப்படைந்து அடுத்த திட்டத்தை முன்வைக்கிறாங்க. முகம்மதே, உங்கள் இறைவனிடம் சொல்லி எங்களுக்கு வேதனையை இறக்குங்க, வானத்தை உடைத்து எங்கள் மீது போடுங்க, நீங்கள் எச்சரிக்கிறத இப்பவே எங்களுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது அல்லாஹ்வின் நாட்டம், அவன் நாடினால் அதை செய்வான் அப்படின்னு பதில் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ அந்த இணை வைப்பவர்கள் சொல்றாங்க, நாங்கள் உங்களுடன் உட்கார்ந்து உங்களிடம் பல கேள்விகளை கேட்போம், பல கோரிக்கைகளை வைப்போம் அப்படிங்கிறது உங்கள் இறைவனுக்கு தெரியாதா? நீங்கள் இதற்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு உங்கள் இறைவன் கற்றுத்தரலையா? நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் என்னிடம் எங்களிடம் எப்படி நடந்து கொள்வான் என்று உங்களுக்கு சொல்லலையா? இந்த மாதிரி குதர்க்கமான பல கேள்விகளை கேட்டுட்டு இறுதியாக அந்த குறைஷி தலைவர்கள் எச்சரிக்கிறாங்க, அல்லாஹுவின் மீது ஆணையாக நாங்கள் உம்மை அழிக்கும் வரை அல்லது நீர் எங்களை அழிக்கும் வரை நீங்கள் எங்களுக்கு இழைத்த அநீதத்திற்காக நாங்கள் உம்மை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு மிரட்டும் தோணியில அந்த குறைஷி தலைவர்கள் பேசிய பிறகு அங்கிருந்து ஒரு கனத்த இதயத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்புகிறாங்க. தன் விருப்பப்படி தன்னுடைய சமூகத்தார் இஸ்லாத்தை ஏற்றுக்காததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலை அடைகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதன் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அபூஜஹல் செய்த சூழ்ச்சி, அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சமரசமாவதற்காக குறைஷிகள் செய்த முயற்சிகள், இது போன்ற செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய சிந்தனை திறனை தூண்டும் விதமாக இப்பொழுது மார்க்க சம்பந்தமான ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறோம். இதற்கு சரியான விடை தெரிந்தவர்கள் அதனை காமன் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதனால் பலரும் பயன்பெற உதவும். கேள்வி: உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபூஜஹலுக்கும் உள்ள உறவு முறை என்ன? அல்ஹம்துலில்லாஹ், எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.